வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் 2. தலைப்பு: அகத்தவம். தியானம் என்ற வடமொழிச் சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அகத்தவம் ஆகும். உயிர் மீது மனதை செலுத்தி அமைதி நிலைக்கு வந்து அந்த அமைதியின் மூலம் சிந்தனையை சிறப்பித்து அறிவை வளப்படுத்தி வாழ்வில் நலம் காணும் ஒரு சிறந்த உளப்பயிற்சித்தான் அகத்தவம் ஆகும். வாழ்க்கை பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ள மக்கள் அனைவருக்கும் அகத்தவம் இன்றியமையா தேவையாகும். இதனை மாணவ பருவத்திலேயே தொடங்குவது சாலச் சிறந்தது. பிரபஞ்சம் என்னும் பேரியக்க மண்டலத்தை களமாக கொண்டு உடல், உயிர், அறிவு என்ற மூன்றும் ஒன்றிணைந்து இயங்கும் ஒரு சிறப்பியக்க நிலையமே மனிதன். கருவமைப்பின் மூலம் வந்த முன்வினை பதிவுகளையும் அவற்றால் ஊக்குவிக்கப்பட்டு தற்போது நிகழும் பிறவியில் ஆற்றியுள்ள வினைப்பதிவுகளையும் அடக்கமாகப் பெற்று அவற்றின் வெளிப்பாடாகச் செயல்களாற்றி விளைவுகளை துய்த்து வாழும் உருவமே மனிதன். உலகிலுள்ள எல்லா தோற்றங்களிலும் எல்லா உயிர்களிலும் சிறந்த மேலான ஒரு இயக்க நிலை மனித உருவம். எல்லாம் வல்ல இறைநிலையை முழுமையாக எடுத்துக்காட்டும் பிரதிபலிக்கும் கண்ணாடி மனிதனே. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.